அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான அபிஷேக பிரியர் என்று சொல்வதுண்டு. அவரை அபிஷேகம் செய்து குளிர்வித்தால் அவரது மனம் குளிர்ந்து நாம் வேண்டிய வரங்களை அளிப்பார் என்பது நம்பிக்கையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிவபெருமானுக்கு எதனால் அபிஷேகம் செய்கிறாங்க, எப்படி அபிஷேகம் செய்தால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சித்ரா பௌர்ணமி நாட்களில் சிவபெருமானுக்கு குறிப்பிட்ட பொ பொருட்களால் அபிஷேகம் செய்யும் போது நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். வட மாநிலங்களில் வழக்கமாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் தென் மாநிலங்களில் அக்னி நட்சத்திர நாட்களில் மிகவும் விசேஷமாக செய்யப்படும். அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகம் அதனுடைய சிறப்புகளை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திர நாட்களில் வழக்கத்தை விட வெயிலின் தாக்கத்தால் உஷ்ணம் அதிகரித்து காணப்படும். இந்த நாட்களில் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக அபிஷேகங்கள் செய்வாங்க. அதில் முக்கியமானது தாரா அபிஷேகம். அக்னி நட்சத்திர நாட்களில் சிவாலயங்களில் சிவனின் மேல் உரிக்கட்டி அதில் சிறு துளையுடன் கூடிய மண் களையத்தை தொங்க விட்டு அதற்குள் வெட்டி வேர், பச்சிலை, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கடுக்காய், மஞ்சள் தூள் ஆகியவற்றை கலந்த நீரை பரப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நீரின் துளிகள் கலயத்தின் வழியாக சிவலிங்க திருமேனியில் சொட்டு சொட்டாக விழும் வண்ணம் செய்வாங்க. இப்படி அனைத்து கோவில்களிலுமே ஜலதாரை வைப்பதால் இயற்கை உபாதைகளால் பூமி அதிர்வே ஏற்படாது என்பது சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. கோடை வெயிலில் இருந்து தப்பிக்க நாம் பல விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். அதுபோல் நாம் வழிபடும் தெய்வங்களுக்கு கோடை வெயில் தோஷத்தை நிவர்த்தி செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்வதுண்டு. இதற்கான பூஜை முறைகளை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அக்னி நட்சத்திரம் என்பது சூரிய பகவான் பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் இருந்து ரோகிணி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தை கடக்கும் வரையிலான நாட்களை குறிக்கும். அதாவது சூரிய பகவான் இருபது டிகிரியில இருந்து நாற்பத்தி மூணு டிகிரி வரை பயணிக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சிவபெருமானை பொறுத்தவரை அவருக்கு வெப்பம் என்பதே பிடிக்காது. அவர் குளிர்ச்சியை விரும்பக்கூடியவர். இதன் பின்னணியில் ஒரு புராண கதையே இருக்கு. அமிர்தம் எடுப்பதற்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை எடுத்து குடித்திருக்கார். இதன் காரணமாக தான் சிவபெருமான் உடல் முழுவதுமே வெப்பம் பரவியது. அவரது நெற்றிக்கண்ணும் வெப்பத்தால் தகித்தது. இதனால சிவபெருமான் தலையில் கங்கையும் நிலாவையும் சூடினார். அப்படி இருந்த சிவபெருமான் உடல் வெப்பம் குறையவில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
அவருடைய சூட்டை தணிக்க அபிஷேகங்கள் செய்தன. இடைவிடாது செய்யப்பட்ட அந்த அபிஷேகங்களின் காரணமாக சிவபெருமான் அபிஷேக பிரியராக மாறியிருக்காரு. சிவபெருமானுக்கு நாம் எத்தனை அளவுக்கு அபிஷேகம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடலும் உள்ளமும் குளிர்ச்சியாகி மனம் மகிழ்ந்து நமக்கு நல்ல வரங்களை தரக்கூடியவராக இருப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக அபிஷேகம் செய்யப்படுது. அதில் முக்கியமானது தாரா அபிஷேகம். ஆண்டுதோறும் அக்னி நட்சத்திர நாட்கள்ல ஜலதாரை எனப்படும் தாரா அபிஷேகம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் மீது சொட்டு சொட்டாக தாரா பாத்திரத்துல இருந்து தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். அந்த சமயத்துல வாசனை திரவியங்கள் கலந்த தண்ணீரை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காக பெரிய அளவுல அலங்காரம் செய்ய மாட்டாங்க. சைவத்துல சிவபெருமானே நாம் வாழும் உலகமாக கருதப்படுது. சிவபெருமானின் உக்கிரம் தணிய வேண்டுமானால் பூமி குளிர வேண்டும். இதை கருத்தில் கொண்டு அக்னி நட்சத்திர நாட்கள்ல சிவபெருமானுக்கு தாரா அபிஷேகம் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. பொதுவாக லிங்கத்திற்கு சந்தன போட்டு வைப்பது, ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி வெறும் தண்ணீரில் ஊற்றி அபிஷேகம் செய்தாலே பலன்கள் கிடைக்கும் என சொல்லப்படுது. ஜலதாரை எனப்படும் தாரா அபிஷேகம் செய்யும் போது சிவபெருமான் மனம் குளிர்ந்து அதிகமான பலன்களை வாரி வழங்குவார் என்பது சிவாலயங்களில் சொல்லப்பட்ட உண்மை. தாரா அபிஷேகம் செய்ய தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து உதவி செய்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு சந்தன விருத்தி கிடைக்கக்கூடியதாகவும் நோய் நீங்கும். சர்க்கரை கலந்த பாலை தாராபிஷேகம் செய்வதால கெட்ட சக்திகள் நம்மை அணுகாது. தீய எண்ணத்துடன் நம்முடைய பழகுபவர்கள் விலகி சென்று விடுவாங்க. யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாரா அபிஷேகம் தவிர பொதுவாக சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்தால் இன்னும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அருகம்புல் தண்ணீரால் சிவாபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகத்தால் நோயற்ற வாழ்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்வதால் அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். தயிர் அபிஷேகத்தால் பலம், ஆரோக்கியம் கிடைக்கும். பசு நெய்யினால் அபிஷேகம் செய்வதால் செல்வ செழிப்பு உண்டாகும். சர்க்கரை அபிஷேகம் துக்கத்தை போக்கும். புஷ்ப ஜலத்தினால் அபிஷேகம் செய்வதால் லாபம் பெறும். இளநீரால் அபிஷேகம் செய்தால் சகல சமத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ருத்ராஜ ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரைத்தெடுத்த சந்தனத்தால் அபிஷேகம் செய்வதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வில்வ ஜலத்தினால் அபிஷேகம் செய்வதால் போக பாக்கியங்கள் கிடைக்கும். அன்னத்தினால் அபிஷேகம் செய்வதால் அதிகாரம், மோட்சம் மற்றும் தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
திராட்சை ரசம் கலந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்வதால் எல்லாவற்றிலுமே நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாவல் பழம் வைராகியம் கிடைக்கும். பேரிச்சம்பழத்தினால் அபிஷேகம் செய்வது எதிரிகள் இல்லாமல் போவாங்க. மஞ்சள் நீரினால் அபிஷேகம் செய்தால் மங்களம் உண்டாகலாம். எலுமிச்சம்பழம் நீர் கொண்டு அபிஷேகம் செய்வதால் ஆத்ம ஞானம் உண்டாகும். பஞ்சாமிரத அபிஷேகம் செய்வதால் மன தைரியம் பெறக்கூடியதாக இருக்கு. அக்னி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு வசதியான ஒரு நாளில் சிவபெருமானுக்கு இந்த அபிஷேகங்களை செய்யலாம். அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மதியம் தயிர் சாதத்தை நிவேதமாக படைப்பது வழக்கத்தில் இருக்குது. அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானுக்கு மட்டுமின்றி வறுமையில் வாடும் அவரது அடியாளர்களுக்குமே உதவி சேவை செய்தால் அபரிவிதமான பலன்களை பெற முடியும். ஒரே ஒரு சிவனடியாருக்கு அக்னி வெயிலை சமாளிக்க குடை வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விசிறி போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். இது போல செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அக்னி நட்சத்திரம் சிவ அபிஷேகங்களும் பலன்களும் நிறையவே இருக்கு. கரும்பு சாறு அபிஷேகம் செய்வதால் முக்தி பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது போல் அபிஷேகம் செய்து சிவபெருமானின் அருளை நாம் பெறுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பன்னிரெண்டு நட்சத்திரங்களில் மிக முக்கியமான உயர்வு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்தன எண்ணெய் அபிஷேகம் செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரணிக்குரிய அபிஷேகமானது பச்சரிசி மாவினால் செய்யப்பட்ட அபிஷேகம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மிருகசீரிசத்தில் பிறந்தவர்கள் மிக திரவியங்களால் அபிஷேகம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அதிகாலையில் சிவலிங்கத்துக்கு பஞ்சகவ்யம் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பானதாக சொல்லப்படுது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்வது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசு நெய் கொண்டு அபிஷேகம் செய்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேன் கொண்டு அபிஷேகம் செய்து சிவபெருமான வழிபடலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்வது விசேஷமானதாக சொல்லப்படுது. பதினைந்தாவதாக வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ந அபிஷேகம் செய்ய மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா எலுமிச்சை சாறு கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பானதாக சொல்லப்படுது. ஏன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.